Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் ரயில் இந்தியா தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சேவை நிறுவனமானது தற்போது காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலையில் சேர ஆர்வமுள்ள மற்றும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் எல்லாரும் வந்து 24/11/2025 தேதிக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு யார் யாரெல்லாம் தகுதியானவங்க, தேவையான கல்வி தகுதி என்ன, என்ன ஏஜ் லிமிட்டு, எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துறைகள் பார்த்தீங்கன்னா, ரயில் இந்திய தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார சேவை நிறுவனம். எத்தனை வேகன்சின்னா 600 வேகன்சி இருக்குது. என்ன ஜாப்னா சீனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட். ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். வேலை வந்துட்டு தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட கல்வி தகுதி பார்த்துக்கலாம். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும். சிவில் இன்ஜினியரிங்கில் வந்து ஃபுல் டைம் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும். மெக்கானிக்கல் மற்றும் ஆட்டோமொபைலில் வந்து ஃபுல் டைம் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். அதே மாதிரி chemical, petrochemical, chemical technology, petrochemical technology, plastic engineering technology, உணவு, ஜவுளி, தோல் டெக்னாலஜி ஆகியவற்றில் வந்து முழு நேர டிப்ளமோ முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கு வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டிஸ்க்கு வந்து 5 ஆண்டுகள் வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏஜ் லிமிட் வந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா எஸ்சி எஸ்டிஸ் வந்து 45க்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓபிசிக்கு வந்து 3 வருஷம் தளர்வு கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளிலே பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிஸ் இருந்தால் அவங்களுக்கு 15 ஆண்டுகள் தளர்வு கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளிலே வந்துட்டு இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது ஓபிசி இருந்தாங்கன்னா 13 ஆண்டுகள் வந்து தளர்வு கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 29,735. எப்படி எக்ஸாம் இருக்கும்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். விண்ணப்ப கட்டணங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தவர் எஸ்சி எஸ்டிஸ் வந்து மற்றும் எக்ஸ் சர்வீஸ் மேனு மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவங்க எல்லாத்துக்கும் வந்து 100 ரூபா வந்து கட்டணம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை தவிர இருக்கிற கேஸ்ட்டுகளை வந்து 300 ரூபா வந்து கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. எப்போருந்து வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா 14/10/2025லிருந்து 24/11/2025 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆன்லைன் மூலம் தான் விண்ணப்பிக்க முடியும். அதுக்குண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் மட்டும் பண்ணிடுங்க. Thank you.